வந்து ஆரம்பத்திலேருந்து கட்டுறதுக்கும் ஏற்கனவே கட்டி இருந்ததை சரி பண்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆரம்பத்துலேருந்து கட்டுறது எல்லாமே நம்ம அளவீடோட கரெக்டாக கட்டணும். பிளான் போட்டுக்கணும். பிளான் போட்டு அப்புறம் கவர்மெண்ட்டில் அப்ரூவ் ஆகி வரும். அந்த அளவுகளெல்லாம் மாறாத அளவுக்கு ஆகம சாஸ்திரப்படி சுத்தமாக கட்டிக்கிட்டு போகும். பழைய கோயில்கள்னு ரெனோவேஷன் பண்ணுறோன்னா அதில் எல்லாத்தையுமே கட்டியிருப்பாங்க. நம்ம செங்கல் வரைக்கும் தான் எடுக்கணும். வரி வர்க்கங்கள் இருக்கும். அது அது படுவைக்கட்டுன்னு பேர். அது பழைய கோயிலுங்கள்லாம் படுவை கட்டுன்னா எப்படின்னா, சுண்ணாம்பை அரைச்சி செக்கில் இந்த சுற்றுற மாடு சுற்றுற மாதிரி அரைச்சி அதில் கடுக்கா, வெல்லம், இளநீர், முட்டை இதெல்லாம் சேர்த்து ஒரு கலவையாக போட்டு கல்லை வந்து நல்லா தேய்ச்சி நாலு பக்கமும் கோடி மட்டம்லாம் பார்த்து சுத்தம் பண்ணி, சின்ன கல், அதாவது தலவரச கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த கல் தான் கட்டுவாங்க. பொருளில் டேட்டா கல் இல்லை. வரி வர்க்கமாக சுத்தமாக அப்பயே அந்த காலத்தில் வந்து இப்போ இருக்கிற நூதன மிஷினரிஸு அது இதெல்லாம் இல்லாதப்பயே கையாலேயே செஞ்சு எல்லா வேலையும் கரெக்டாக வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்தோன்னா சுண்ணாம்பு பூச்சி தான் இருக்கும் பழைய கோயிலில், அது ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் சிமெண்டால் பூசி பழைய கோயிலை வந்து புதுப்பிக்கிறது ஈஸு. புது கட்டுமானங்கிறப்ப நான் இங்கே இருந்தே ஆகணும். ப
இந்த நீங்க புது கட்டுமானத்துல வந்து நீங்க இந்த ஆகம முறைப்படி செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதுக்கு நீங்க எதை மாதிரி புத்தகத்தெல்லாம் நீங்க பார்த்தது, உங்களுடைய குருநாதர் அதுல உள்ள என்ன மாதிரி நுணுக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க?
புஸ்தகம்னு பார்த்தா அதிகபட்சமாக ஒன்று ஆலய சிற்ப சிகாமணின்னு ஒரு புக்கு, இன்னும் ரெண்டு மூணு புக்கு இதெல்லாம் பார்த்தேன். அதில் ஒவ்வொருத்தன்லேயும் ஒவ்வொரு மாதிரியாக போட்டிருக்காங்க. அதனால் நான் வந்து என்னுடைய குரு சுப்பிரமணிய கோத்தனார் சொன்னதை அப்படியே அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தேன்.